இன்றைக்கி நம்ம தாம்பரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பச்சைமலைங்கிற ஒரு சரியான ஸ்பாட்டுக்கு தாங்க நம்ம இன்றைக்கி தான் இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி என் கூட டிஜிட்டலில் ட்ராவல் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். நம்ம இன்றைக்கி சென்னை லோக்கல் ட்ரெயினில் தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். இங்கேருந்து நம்ம பொத்தேரிலேருந்து தாம்பரம் வரைக்கும் வந்து சென்னை லோக்கல் ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாம்பரம் சானிட்டோரியம் அப்படிங்கிற நம்ம ஸ்டாப்பிங் நம்ம வந்து இறங்க போகிறோம். இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி தாங்க இருக்கும். சரி வாங்க, அப்படியே நம்ம போகலாம். ஓகே மக்களே, ஸோ சென்னை கடற்கரை கிடையாது, இது வந்து மேல்மருவத்திலேருந்து எக்மோர் வரைக்கும் போகக்கூடிய மேல்மருவத்தூர் வண்டி தான் இப்போ நம்ம வருது. நம்ம இதில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். எக்ஸாக்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து மூணே முக்காங்க. மூணே முக்காவுக்கு நம்ம வந்து ட்ரெயின் ஏறுறோம். ஸோ ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாம்பரத்தை வந்து ரீச் பண்ணுவோம். கிட்ட கிட்டத்தட்ட ப பதினேழு கிலோமீட்டருங்க. வாங்க அப்படியே இதில் ட்ராவல் பண்ணிடலாம். லைட்டாக இல்லை இல்லை லைட்டாக. ஓகேங்க. ஸோ த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நம்ம வந்து ட்ரெயினை ஏறி இருக்கோம். நம்ம வந்து இன்னும் ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம தாம்பரம் சானிட்டோரியம் வந்து போய் இந்த ரீச் ஆகிடுவோம். சரி வாங்க, அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணுவோம். சரிங்க மக்களே, ஸோ நிறைய பேருக்கு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்கன்றது நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இங்கே வந்து ஒரு ஜங்ஷன் வந்து வரப்போகுதுங்க. ஸோ கிளாம்பாக்கம்னு சொல்லிட்டு ஒரு ஜங்ஷன் ஒன்று வரப்போகுது. ஸோ அதுக்கு தான் வந்து இன்னும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மோஸ்ட்லி ஒரு சிக்ஸ் மந்த்து ஒரு எயிட் மந்த்தில் வந்து ஃபினிஷ் பண்ணிருவாங்க. ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஜங்ஷன் வந்துருங்க.
வந்து பார்த்திங்கன்னா நம்ம வர்றதுக்கு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேயும் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட வந்து போடுறதுனால நம்ம வந்து கரெக்டாக ஒரு நாலரை மணிக்கு தான் வந்து நம்ம சானட்டோரியம் வந்து இறங்கணும். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். சா தாம்பரம் சானட்டோரியம் ஸோ ஜங்ஷன்லேருந்து நம்ம அப்படியே இறங்கி இப்போ நம்ம நடவாக்கில் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதை தெரியுது பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். இங்கே வந்தீங்க அப்படின்னா பெங்களூரு, காஞ்சிபுரம் எல்லா பத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து இங்கே டேரெக்டாக வந்து நீங்கள் ஏறிக்கலாம். நம்ம போக வேண்டியது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி அந்த சைடு நம்ம வந்து ட்ரா அப்படியே நடந்தே போக வேண்டியதாங்க. அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம வந்து ஷேர் ஆட்டோ பிடிக்கிறதா ஷேர் ஆட்டோ பிடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நடந்து காமிச்சு ஸோ என்னென்ன ஏரியா அப்படின்றது எல்லாமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சபை அப்படியே நம்ம வந்து ஸ்டெப்ஸில் ஏறி அந்த சைடு நம்ம கிராஸ் பண்ணிடலாம். எப்படி தரமாக இருக்குல்ல அப்படியே பார்க்குறதுக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ நைட் டயத்தில் வந்து அதை வந்து கேப்சர் பண்ணோம்னா வச்சுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்குறது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நைட் டைம்லாம் வந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்லாயிருக்கும். சரி வாங்க அப்படியே நம்ம வந்து இறங்கி இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். வாங்க போகலாம். ஸோ சொன்னோம் இல்லையா bus stand. So local train, அது சாரி லோக்கல் ட்ரெயின் அது பார்த்தீங்களா, லோக்கல் பஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பெங்களூர், காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரம்லாம் வந்து உங்களுக்கு அந்த சைடு அந்த சைடு ஃபுல்லாக நிற்கும். ஸோ பைபாஸ் பஸ் நிற்கிது பார்த்தீங்களா. ஓ வேலூர் பஸ் கூட நிற்கிது பார்த்தீங்களா. சரி வாங்க அப்படியே நம்ம வந்து நடந்து போவோம். இங்கேருந்து அப்படியே நம்ம வட நடவாக்கில் ஸோ போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அதை நம்ம தாண்டி போனோம் அப்படின்னா நாங்கள் வந்து கோவில் தாங்க. கூகுள் மேப்பில் pachamalai அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து தரமாக காமிக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று காமிச்சிருப்பேன். அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம இப்போ போகிற ஸ்பாட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் வருது. ஸோ அழகாக நம்ம வந்து நடவாக்கிலே நம்ம போயிடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் வருதுங்க. உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஹாஸ்பிட்டல் வருது. ஹாஸ்பிட்டல் நம்ம தாண்டினோம் அப்படின்னா நம்ம ஒரு லெஃப்ட் எடுத்துடலாம். ஸோ லெஃப்ட்டை எடுத்த உடனே நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மலை தான் நான் நினைக்கிறேன். ஸோ நல்லா தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மலை. ஸோ பில்டிங் பேக் சைடு ஒரு மலை தெரியுதா? ஸோ அந்த லொக்கேஷன் தான் நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே போவோம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு தாம்பரம் சானிட்டோரியம் வந்து ஜங்ஷனை இறங்கி அப்படியே நம்ம குரோம்பேட் போகிற சைடில் இந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியுங்க. இந்த ஹாஸ்பிட்டல் நம்ம தாண்டினோம் அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு ரோடு வந்து பிரியுதுங்க. அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட்டுக்கு ஒன்று கட் ஆகுதுல்ல. ஸோ அப்படியே நம்ம வந்து லெஃப்ட்டு கட் பண்ணி அப்படியே போக வேண்டியதாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று வருங்க. அந்த ஹாஸ்பிட்டலை வந்து தாண்டின உடனே உங்களுக்கு ஒரு லெஃப்ட்டு ஒன்று கட் ஆகும். லெஃப்ட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடுங்க.
இதே வந்து மான்சூன் டைம், ஸோ மழை டயத்தில் வந்தீங்க அப்படின்னா இதோடைய வியூ பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம போகக்கூடிய அந்த ட்ரா அந்த இடமே பார்த்தீங்கன்னா செம்ம வியூவாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாக இருக்கும். அதே நீங்கள் வந்து அப்படியே நடப்பயணமாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டருங்க, அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. ஓகே மக்களே, ஸோ பச்சை மலைக்கு நம்ம வந்துட்டோம். எக்ஸாக்டாக டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி அஞ்சாக போகுதுங்க. அஞ்சாவதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மலை அடிவாரத்தில் நம்ம வந்து நிற்கிறோம். இங்கேருந்து நம்ம வந்து ரெண்டு வழி நம்ம ஏறலாங்க. ஒன்று ஸ்டெப்ஸு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம காட்டு வழியில் ஏறுறதாலும் காட்டு வழியில் ஏறலாம். நம்ம வந்து இப்போ நம்ம ஏறுறது ஸ்டெப்ஸில் ஏறிடலாம். ஸோ இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டு வழியில் நம்ம இறங்கலாம். சரி வாங்க, அப்படியே வந்து மலை அடிவாரத்துலேருந்து இப்போ நம்ம மேலே போக ஆரம்பிக்கலாம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷனும் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுங்க செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க மக்களே, அப்படியே போவோம். உங்களுக்கு ரெண்டு வழி இருக்கா அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் வந்து இதுலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குதா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டு வழியில் நீங்கள் போகிறதுனாலும் ஸோ அந்த வழியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு அந்த இடமும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவோம். இறங்கும் போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்த வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ ஸ்டார்டிங் பாயிண்ட், ஆ அப்படியே நம்ம ஏற ஆரம்பிக்கலாம். ஓகேங்க. ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டெப்ஸில் ஏறுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து கால் மணி நேரத்தில் நம்ம வந்து ஸ்டெப்ஸை ரீச் பண்ணிடலாம். அதே நீங்கள் வந்து காட்டுப்பாதை அப்படின்னு வந்து நான் விசாரித்து பார்த்தேன், அது நம்ம வந்து ஏறலாம், பட் அது வந்து கொஞ்சம் முள்ளுங்களுமா இருக்கும் அப்படின்றதால கொஞ்சம் சேஃப் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு பாட்டியம்மா வந்து பூ விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட தான் கேட்டேன். ஸோ அது வந்து கொஞ்சம் சேஃப்டி கிடையாது அப்படின்ட்டு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டெப்ஸ்லேயே வந்து நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க அப்படியே மேலே போவோம்.
ஓகே மகளே, ஸோ இது வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுங்க செக் பண்ணி பாருங்கள். மேலே வந்தீங்க அப்படின்னா வந்து இந்த மலையை நீங்கள் விசிட் பண்ணுறதோட ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநீர் மலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதுக்கு அப்படியே பேக் சைடு வந்து ஒன்று இருக்குது. நான் அது வந்து உங்களுக்கு கிட்ட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக வந்து சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்த வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா திருநீர் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையை ஒன்று இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருமாள் கோவிலுங்க. உங்களுக்கு வந்து நான் கிட்ட போய் நான் காமிக்கிறேன் வாங்க.
சொல்லிக்கிச்சா ஜெயா?
உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த லாஸ்ட்டாக மலை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க வந்து திருநீர் மலை அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு அம்மா கிட்ட தான் கேட்டேன். அவங்க தான் வந்து இது வந்து ஒரு பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நூற்றி எட்டு தேவஸ்தானத்தில் இந்த கோயில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அம்மா சொன்னாங்க. அதுதாங்க, கண்டிப்பாக வந்து டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மலையும் நம்ம வந்து விசிட் பண்ணி பார்ப்போம். வாங்க, அப்படியே தரமாக இருக்குங்க லொக்கேஷன்லாம்.
அது வந்து இப்ப நீ மெடிக்கல்.
இங்கேருந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த சென்னை சிட்டியும் வந்து அவ்வளோ சூப்பராக தருதுங்க. வியூ பாயிண்ட் அவ்வளோ தரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மான்சூன் டயத்துலலாம் வந்து இந்த மாரி மழை பயணத்தில் வந்து பயணிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா மழைக்கு அழுக்கும் அந்த மான்சூன் டைம் செம்மையாக இருக்கும். இது இல்லாமல் வந்து நீங்கள் காலையில் வந்தீங்க அப்படின்னா இதனுடைய லொக்கேஷன் தரமாக தான் இருக்கும். அதேமாதிரி நீங்கள் வந்து ட்ரெக்கிங்கில் நீங்கள் வரதாக இருந்தால் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு வழி பார்த்துங்க. அது இல்லாமல் நம்ம ஏறி வந்தோம் இல்லையா, ஸோ அது ஒரு பாதை ஒன்று. அது இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் வந்து ஸ்டெப்ஸுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ட்ரெக்கிங் ஒரு இடத்த பார்க்க காமிச்சிருப்பேன். ஸோ மேலே ஏறுறதுக்கு அது மொத்தம் வந்து மூணு வழி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. என்னுடைய பெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்ஸில் நீங்கள் வர்றது தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரெக்கிங்கில் வரத்துக்கு ஆசைப்பட்டு நீங்கள் கல் முள்ளுமாக இருக்கிற இடத்துல நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் ஏறி வர மாதிரி இருக்கும். ஓகே மகளே, ஸோ இந்த லொக்கேஷன்லாம் தரமாக இருக்குது. சரி வாங்க அப்படியே நம்ம கிளம்பலாம். அகத்தியருங்க. நீங்கள் இந்த ஸ்டெப்ஸில் நீங்கள் ஏறுறதா இருந்தால் உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் தாங்க. உங்களுக்கு மலை அடிவாரத்துலேருந்து மேலே வரத்துக்கு உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மலை மேலே வந்துடலாம். கண்டிப்பாக வந்து சென்னை நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மலையை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷனும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து இந்த மான்சூன் டயத்துலலாம் இந்த இடத்தெல்லாம் வந்து நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மான்சூன் டயத்தில் வந்து காலையில் அப்படிலாம் ஈவினிங் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வியூ பாயிண்ட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னை ஓன் சிட்டியே ஃபுல்லாக வந்து தரமாக உங்களுக்கு தெரியும். ஓகே மகளே, ஸோ வேணும்னா நான் இதோடைய லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதோட லொக்கேஷன் எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓகே மகளே, ஸோ நம்ம வந்து இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பலாம். சரி வாங்க, அப்படியே நம்ம வந்து இறங்க ஆரம்பிப்போம்.
இப்படி வருது. அடுத்து
இந்த லொக்கேஷன் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மகளே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் அந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க மகளே. பாய் மகளே, பாய். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
தேவையில்ல. போலாம் போங்கம்மா. ஆனா நடக்கலாம், நீங்க போங்க. சாமி.